வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே வந்திருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா ஏழு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை உட்காந்து பேசினா குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா போகிற எல்லா வீடியோஸுமே ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்ட வாரியாக கூட பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை பார்த்துக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காலி இடங்கள், வீடுகள், அது போக தோட்டங்கள் எல்லாமே இடம் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே நம்மளோட சேனலில் போட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போரையூர் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மதுரை மாவட்டத்தில் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கர் இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஹில் ஸ்டேஷன் ஆட்டமும் இருக்குதுங்க. மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் வாங்கி எதாவது விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஃபேக்ட்ரி மாதிரி எதாவது வைக்கிறனா கூட நீங்கள் வைக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லாவே யூஸ் ஆகும். தார் ரோடும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய ரோடாக இருக்குதுங்க. வண்டி லாரியெல்லாம் போகிறாப்புல பெரிய ரோடாகவே இருக்குது. மொத்தமாக நாற்பது ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை முழுசாக தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லாட்டினா கூட ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் டைட்டில் இந்த வீடியோ கீழே தெரியும் பாருங்கள். அதை தொட்டினாலும் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மதுரை மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மதுரை மாவட்டத்தில் போரையூர் அப்படிங்கிற இடத்துல இருந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக நாற்பது ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.